எல்லாருக்கும் வணக்கம். நான் மது. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சீரியல் கில்லருடைய ஸ்டோரியை தான் சொல்ல போகிறேன். ஒரு அழகான ஒரு கிராமம். எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சண்டே ஈவினிங் நீங்கள் ஒரு சர்ச்சுக்கு போகிறீங்க. அந்த சர்ச்சில் ஒரு வயசான நபர் உங்களை பார்த்து சிரிக்கிறாரு. அவரை பார்த்த ஏழை மக்கள்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவர் சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு தராரு, வீடு இல்லாதவங்களுக்கு அவர் வீட்டிலே தங்க வச்சுக்கிறாரு. அவர் எல்லாருக்கிட்டையும் அன்பா பாசமா உதவி செய்கிறாரு. அவர் யார்கிட்டயுமே சண்டை போட மாட்டார், குடிக்க மாட்டார், சத்தமாக கூட பேச மாட்டார். அவரை பார்த்தாலே ஏழை மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் கிடையாது, போலீஸ் கூட ரொம்பவே மதிக்கக்கூடிய நபராக இருந்தார். நினச்சி பாருங்க, அந்த மனுஷனோட டார்க் சைடு இப்படி இருந்தா, எல்லாரையும் சாவடிச்சுக்கிட்டு எல்லா மனுஷங்களையும் சாவடிச்சு துண்டு துண்டு துண்டா வெட்டி அதில் இருக்க கறியை மட்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சந்தையில் போய் விற்றா எப்படி இருக்கும்? இதெல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சண்டே சர்ச்சுக்கு போனா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தா? இது கதை கிடையாது, நிஜமா நடந்த ஒரு சம்பவம். இது கேரோலின் டென் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருடைய கதை. இவர் ஒரு சீரியல் கில்லர். அது மட்டும் கிடையாது, இவர் மனுஷ கறியை சாப்பிடுவார். இந்த ஸ்டோரியை தான் உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கதை 90ஸ்ல நடந்தது, ஜெர்மனியில். கேரோலின் டென்ஸ் இவர் பிறந்தது 1860ல். ரொம்ப தனியாக தான் இருப்பார். இவர் கல்யாணம் ஆகலை. இவரோட ஃபேஸ் ரொம்பவே காமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரெஸ்ஸிங் தான் இருக்கும். ரொம்ப ஆடம்பரமாக போடுறது அந்த மாதிரிலாம் இவர் இருக்க மாட்டார். ரொம்ப சாஃப்டான வாய்ஸ், யாரையும் எதிர்த்து கூட பேச மாட்டார். அவரை சுற்றி உள்ள மக்கள்லாம் இவர் ரொம்ப தங்கமானவர், இவர் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார், ரொம்ப அமைதியானவர், கடவுளுக்கு பயந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவரை பார்த்தாலே ஏழைங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இவர் அவங்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக சாப்பாடு கொடுப்பாரு, வீடு இல்லைன்னா அவரோட வீட்டிலே தங்க வச்சுப்பாரு. அது மட்டும் கிடையாது, மற்ற ஊர்லேருந்து ட்ராவல் பண்ணி வரவங்களுக்கு, மற்ற கண்ட்ரிலேருந்து ட்ராவல் பண்ணி வரவங்களுக்கு எல்லாருக்குமே இவர் ரொம்பவே உதவி செய்வார். இவர் கறியெல்லாம் விற்கிற வியாபாரம் பண்ணுறாரு. இவர் கறியெல்லாம் ரொம்பவே சீப்பாக கொடுக்குறாரு. அதனால் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்க. அதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற கடையில் விற்கிற கறியை விட உங்கள் கடையில் விற்கிற கறி ரொம்பவே நல்லாயிருக்கு, அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் இந்த கறிலாம் எங்கேருந்து வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கேரல் டேன்ஸ் வந்து சொல்கிறாரு, இதெல்லாம் என்னோட ஓன் ஃபார்ம்ல இருந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதில் உண்மை என்னன்னா, அவருக்கு ஃபார்ம் கிடையாது, எந்த ஒரு சொந்தமான லேண்டுமே கிடையாது, எந்த ஒரு சொந்தமான அனிமல்ஸும் கிடையாது. ஆனால் யாருக்குமே அவர் மேலே சந்தேகம் வரல. ஏன்னா எல்லாருமே அவர் மேலே ரொம்ப கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுருந்தாங்க. டிசம்பர் 1924, வீடே இல்லாத ஒரு நபர், பேரு ஜான். அவர் குளிரில் ரொம்பவே நடுங்கிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்பவே பசியாக இருந்துச்சு. அவர் ரொம்பவே வீக்காக இருந்தார். அவருக்கு எங்கே போகிறதுனே தெரில, ஏன்னா தாங்கிட்ட வீடு இல்லை. அவர் அந்த குளிரில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். கர்லின் டான்ஸ் அவரை பார்க்குறாரு. பார்த்து அவரு, வாங்க என் வீட்டில் தங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு தரேன், என் வீட்லேயே தங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட ஜானும் சரின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டுக்குள்ளே போகிறாரு. ஜான் வீட்டுக்குள்ளே போயிட்டு உட்கார்றாரு. எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நார்மலாக தான் இருந்திருக்கு, வித்தியாசமாக தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு கெரல் ஒரு ஆக்ஸ் எடுத்து ஜானோட கழுத்துல வெட்டுறாரு. ஜான் துடிக்க துடிக்க கத்துறாரு. பிளட்டெல்லாம் தெறிக்குது. என்ன நல்ல நேரமோ தெரியல, ஜான் தப்பிச்சிடுறாரு. உடனடியாக அந்த வீட்டை விட்டு வெளியே ஏறுறாரு ஜான். நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி போறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. உடனே போலீஸ் ஜான் கிட்ட சொல்றாங்க, நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கலாம், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், இப்படிலாம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருப்பீங்க, மேபி ஏதாவது செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக கூட உங்களை அட்டாக் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க சொல்றாங்க. சரி, இருந்தாலும் இவர் இப்படி வந்திருக்கிறதுனால கெரல்ஸ் வீட்டுக்கு போறாங்க போலீஸ். உள்ள போய் பாக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக் காத்துட்டு இருக்கு. உள்ள மனுஷங்களோட உடல் உறுப்புகளா இருக்கு. அது மட்டும் கிடையாது, எலும்பு துண்டெல்லாம் லைனா அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு கட்டையெல்லாம் அடுக்கி வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி எலும்பு துண்டெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான மனுஷ கறியெல்லாம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு சீலிங்கில் ஒரு ஹூக் மாதிரி வச்சிருக்காரு, அதில் தொங்க விட்டுருக்காரு. அது மட்டும் கிடையாது, நிறைய கறியை ஒரு பேரல்ல போட்டு உப்பு போட்டு ஊற வச்சிருக்காரு. அங்கே நிற்கிற போலீஸால அங்கேருந்து வர ஸ்மெல்ல தாங்கவே முடியல.
வெளியே வந்துடுறாங்க. அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு. போலீஸ் டீப்பாக சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அங்கே ஒரு நோட் புக் இருக்குது. ரொம்ப அழகாக அடுக்கி வச்சு ரொம்ப நீட்டான ஹேண்ட் ரைட்டிங்கில் எழுதி அதுக்குள்ளே திறந்து பார்த்தா என்ன இருக்குன்னா, பேர், அவங்க எப்போ சாவடிக்கப்பட்டாங்க, அவங்களோட பாடியோட வெயிட் என்ன, அவங்களோட கொழுப்போட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்றதெல்லாம் அந்த நோட் புக்கில் நோட் பண்ணியிருக்கு. இதை பார்க்கறதுக்கு முட்டாள்தனமாக இருக்கலாம், ஆனால் இதில் தான் அவர் கணக்கு போட்டு ஒவ்வொருத்தரையாக சாவடிச்சிருக்காரு. இவ்வளோ வெயிட் இருந்தால் இவ்வளோ மீட்டு வரும், இதை நம்ம கொண்டு போய் விற்றுடலாம், கொஞ்சத்தை நம்ம சாப்பிட்டுடலாம் அப்படின்ற கணக்குப்படி தான் இவர் ஒவ்வொருத்தரையாக சாவடிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இவர் சாவடிக்கிறவங்களாம் எப்படி இவர் சூஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, வீடு இல்லாதவங்க, இல்லை வேற ஊர்லேருந்து வந்த ட்ராவலர்ஸாக இருக்கலாம், போகிறதுக்கு இடம் இல்லாமல் காசு பணம் இல்லாமல் யாருமே இல்லாமல் இருக்கிறவங்களா தான் இவர் செலக்ட் பண்ணுறாரு. இவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் காணாமல் போயிட்டா கூட கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, காணோன்னு போலீஸ்கிட்ட சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் இவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்க எல்லாரையும் சாவடிச்சு அவங்களோட மீட்டை எடுத்திருக்காரு. போலீஸ் ஒரு குத்து மதிப்பா இவர் 30லேருந்து 50 பேரை சாவடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸ் கெரோலின் டென்ஸை வந்து இந்த கொலையை ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸ் கெரோலின் டென்ஸை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு இவ்வளோ பேரை கொன்னீங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு கெரோலின் டென்ஸ் ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு ரொம்பவே திமிரா சொல்கிறாரு, இவங்க யாரு மேலேயும் எனக்கு கோவம்லாம் கிடையாது, இவங்க யாருமே எனக்கு தொந்தரவு செய்யலை, இவங்க யாருமே என்னை கஷ்டப்படுத்தலை, எனக்கு இவங்க கொல்றது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால கொன்னேன் எல்லாரையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட போலீஸ்க்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. நிறைய விசாரிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செல்லில் அடைச்சி வைக்கிறாங்க. இவர் அந்த செல்லில் தூக்கு மாட்டி இறந்து போயிடுறாரு. இவரோட முழுசான மோட்டிவ் என்னன்னு தெரியல. இவர் ஏன் இந்த மாதிரி பண்ணாரு, அவருக்கு பிடிச்சிருக்குன்றது ஒரு விஷயம், ஆனால் இவர் உண்மையான காரணம் இதுதானா அப்படின்னு யாருக்குமே தெரியல. இப்போ செத்து போனவங்களுக்குலாம் நியாயமும் கிடைக்கல, ஏன்னா இவர் தான் செத்துட்டாரு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிருக்கலாம், ஏன்னா இவர் பிறந்ததுலேருந்தே யாருமே இல்லை, இவர் ஒரு ஹோமில் தான் வளர்ந்துருக்காரு. தான் யாருமே இல்லாமல் வளர்ந்ததுனால இவருக்கு மனுஷங்க மேலே எந்த ஒரு ஃபீலிங்கோ இல்லை ஒரு எமோஷனோ இல்லாமல் போயிருக்கு. அப்போ தான் இவர் கொல்ற வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, மனுஷங்களோட இறைச்சி இவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
செத்ததுக்கு அப்புறமா அந்த ஊர் மக்கள் இப்படிப்பட்டவனையா நம்ம கிராமத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு பயந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட கறி வாங்கி சாப்பிட்டவங்களாம் ஐயோ இத்தனை நாளா நம்ம மனுஷ கறியா சாப்பிட்டோம் அப்படின்னு பயந்து போறாங்க. அது மட்டும் இல்ல, இவ்வளோ நாளா நம்ம இவரை தான் கண்மூடித்தனமா நம்பிட்டு இருந்தோமா? அரக்கன் இருட்டுல மட்டும்தான் இருக்கணும்னு கிடையாது, வெளிச்சத்துல நம்ம கூடவே நடக்கலாம், நம்ம கூடவே இருக்கலாம் அப்படின்றத அவங்களுக்கு புரிஞ்சுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றி உங்களோட கமெண்டை கீழே சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதே மாதிரி நிறைய கதை பண்ணலாமா அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் உங்களை. பாய் பாய்.